பேச்சுவார்த்தை மகிழ்ச்சியாக திருப்திகரமாக இருந்தது. மீண்டும் பேச்சுவார்த்தை தொடரும். பேச்சுவார்த்தை முடிவிலே உங்களுக்கு எல்லா விதமான முடிவுகளையும் உங்களுக்கு தெரிவிப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
சார், 2 மக்களவை ஒரு மாநிலங்களவை கேட்டிருந்தோம். 2 மக்களவை ஒரு மாநிலங்களவை.
அது எல்லா நாங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கிற 2 மக்களவையும் ஒரு மாநிலங்களவையும் கேட்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை இனிமேல் நடக்கும். பேச்சுவார்த்தை முடிகிற சமயத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்தார்.
திமுக தரப்புல 2 மக்களவை மாநிலங்களவை தரோம்னு சொல்லிட்டாங்களா சார்?
அதுதான் பேச்சுவார்த்தை தொடருது.
ஓகே.
பேச்சுவார்த்தை முடிவில் உங்களுக்கு அது உங்களுக்கு சொல்லுவோம்.
எப்போ ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு சார்?
இல்லை, இன்னும் விருப்பப்பட்டியல் கொடுக்கல. இது முடிஞ்சதுக்கு பின்னாடி தான் விருப்பப்பட்டியல் கொடுப்போம்.
எப்போ ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு சார்?
ஆல்ரெடி போன தடவையும் இதான் சொல்லியிருந்தோம், 2 தொகுதி மக்களவை ஒன்று மாநிலங்களவை கேட்டிருந்தோம். இன்னைக்கு எது தொடர்பா பேசப்பட்டுச்சு?
அதனுடைய தொடர்ச்சியாக தான் பேச்சுவார்த்தை நடக்குது.
பேச்சுவார்த்தை தொடர்கிறது.
இனி தொடர்ச்சி பேச்சுவார்த்தை மறுபடியும் நடக்கும். நடந்து முடியும் போது உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஒப்பந்தம் எப்போ கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு சார்?
முடியும் போது
ஓகே.
ஏதோ குறைத்து தரதா சொல்லி, ஏதோ நீங்க விருப்பப்படுறதை விட குறைத்து தர மாதிரி எதுவும் சொல்லியிருக்காங்களா சார்?
என்ன இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அறிவாலயம் வர முன்னாடி தாயகத்துல ஒரு கூட்டம் நடந்தது, அதுல உங்களுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களா? ஏதாவது நீங்க வந்து
தாயகத்தில் கூட்டம் நடந்தது எப்படி?
கூட்டம்
யார் வந்து பார்த்தீங்க? எங்களுக்கு எல்லாமே தாய் அகம்தான். நாங்கள் எல்லாம் எங்கள் இருக்கிற இடம் எல்லாமே தாய் அகம்தான். அதனால்
ரெண்டு தொகுதி எதை எதிர்பார்க்குறீங்க சார்?
நாங்களா அது முடியும் போது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம்.
இன்னைக்கு பேச்சுவார்த்தையில் என்ன சார் பேசுனீங்க?
இன்னைக்கு பேச்சுவார்த்தையில் இதே மாதிரி 2 வேணுங்கிறதும் ராஜ்யசபை வேணுங்கிறதையும் அதை பற்றி திரும்பி சொல்லியிருக்கிறோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.
திமுக தரப்புல ஒரு மக்களவை தொகுதி ஒதுக்கப்படும் பட்சத்தில் மதிமுகவின் முடிவு என்னவா இருக்கும் சார்?
பேச்சுவார்த்தை தொடர்கிறது.
அது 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 முடிவை உங்களுக்கு சொல்கிறோம்.
பேச்சுவார்த்தை பிறகு சொல்கிறேன்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
திமுகவுடன் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு பின் மதிமுக குழு செய்தியாளர்களை சந்தித்தனர். அதில் ஒரு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் கேட்டுள்ளதாக தெரிவித்தனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.